ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 5/7/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் ஸோ கரெக்டாக ஜனவரி மாதத்தில் 13ஆம் தேதி, சரிங்களா? 13ஆம் தேதி பிசி நம்பர் மட்டும் பாருங்கள், 71, சரிங்களா? அந்த 71க்கு 1 அப்படிங்கிற நம்பர் அப்படியே வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் கீழே வந்து பார்த்தோன்னா 16 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி அடுத்து 12ஆம் தேதி, சரிங்களா? 11ஆம் தேதி நேராகவே வந்து பார்த்தீங்கன்னா 764 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? 764க்கு அப்புறம் இங்கே 7ங்கிற நம்பர் அப்படியே வச்சுக்கோங்க, சரிங்களா? 76க்கு ஒரு நம்பர் கம்பெனி ஏசியில் 75 அடிச்சிருக்காங்க. இங்கே 1 அப்படிங்கிற நம்பர் அப்படியே வச்சுட்டு 7க்கு ஒரு நம்பர் கம்பெனி 6 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதிலேருந்து கரெக்டாக இங்கே நம்ம வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு கேப்புமே வந்து விடலை, சரிங்களா? அதில் கேப் விடாமல் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேப் விட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு 51, சரிங்களா? முன்னால் வந்து கேப் விட்ருக்கோம் 51. 51க்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணோம்னா ஏசியில் 50 அப்படின்னு சொல்லி வந்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கே 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்மி பண்ணி அடிச்சிருக்காங்க. 51லேருந்து ஒரு நம்பர் கம்மி பண்ணி அடிச்சிருக்காங்க. இங்கே 76லேருந்து ஒரு நம்பர் கம்மி பண்ணி 75 அடிச்சிருக்காங்க. 1ல் 1, அதாவது ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக அப்படியே வச்சுக்கிறாங்க, ஒரு நம்பர் கம்மி பண்ணி அடிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே 2 நாள் கேப்பில் வந்து பார்த்தோன்னா நமக்கு 682 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 நமக்கு 3 நாள் கேப் வந்து பார்த்தீங்கன்னா வரும், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தோன்னா நமக்கு 1 2 2 நாள் கேப்பு, சரிங்களா? ஸோ இங்கே வந்து 3 நாள் கேப்பு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே பார்த்தோன்னா 4 நாள் கேப் வரும், கரெக்டாக? 1 2 3 4, இங்கே 1 2 3, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் கேப்பு, 2 3 4வது நாள் இங்கே வருது. ஸோ இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு 2 டைம் வந்து பார்த்தோன்னா ஏபி எடுத்துட்டாங்க, இங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிசி எடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 8 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? 82ன்னு இருக்குது. ஸோ 82ங்கிற நம்பரில் 2 அப்படிங்கிற நம்பர் நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம், சரிங்களா? 2 அப்படிங்கிற நம்பரு. ஸோ நாளைக்கும் அஞ்சாவது நாளாக வந்து இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது எனக்கு, சரிங்களா? ஸோ சி போர்டில் 2 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா 8க்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 72, சரிங்களா? ஒன்று பிசி 72ன்னு வரலாம், அல்லது எடுக்கிற நம்பர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏசி தான் வந்து அடிக்கிறாங்க, சரிங்களா? அப்போது ஏசி 72 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஏசி 72 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ ஏசி 72ன்னு சொல்லி அடித்தாங்கன்னா பி போர்டில் நமக்கு ரெட்டப்படம் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 702 அப்படிங்கிற நம்பர் அடித்தாங்க அப்படின்னா ரெட்டப்படம் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. 0 வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 702 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நம்பர் அடித்தாங்கன்னா 5702 அப்படிங்கிற நம்பரு அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இன்றைக்கி நம்ம இந்த நம்பர் 682 அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெஸிங் கொடுத்துருந்தோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் நம்ம கொடுத்த 3ஆம் தேதி கொடுத்துருந்தோம், அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வரல. ஸோ நெக்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு, சரிங்களா? ஸோ 91, சரிங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு ஏபி மட்டும் பாருங்கள். இந்த 91க்கு ஏபி 91க்கு கரெக்டாக ஏபி 91, சரிங்களா? திரும்ப அதுலேருந்து 1 2 3 நாள் 2 நாள் கேப் விட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏசி 26, ஏசி 26க்கு நமக்கு கரெக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி 62 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி 1 2 3 நாள் கேப் விட்டு பிசி நம்பர் பார்த்தீங்கன்னா 08. ஸோ இந்த 4 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா 8ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த 8க்கு மொத்தமாக டோட்டல் பண்ணி கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 08 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 08 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா 708 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 6708 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நம்ம லாஸ்ட்டாக சொல்லக்கூடிய இந்த பேட்டர்ன் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது. மீதி சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்கான கெஸிங் தான். ஸோ பார்த்துக்குங்க. கரெக்டாக 2 4 6 7வது நாள் 730, சரிங்களா? 1 2 3 4 5 6 7வது நாள் 730. திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு 2 4 6 7வது நாள் 237, சரிங்களா? திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு 2 4 6 7வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 137, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதம் வந்து கேப் விட்டுக்கிறோம், சரிங்களா? 7 7 நாள் கேப்பு. ஸோ என்னைக்குங்க 2 4 6 7வது நாள். ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 2 4 6 7வது நாள், சரிங்களா? ஸோ இதில் காமனாக உள்ள நம்பர் வந்து பார்த்துக்குங்க. 37 அப்படிங்கிற நம்பர் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா காமன், சரிங்களா? 37 அப்படிங்கிற நம்பர் எல்லாத்துலேயுமே வந்து காமனு. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 37 அப்படிங்கிற நம்பர் காமனாக இருக்குது. ஸோ இதில் நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடிய நம்பர் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1, சரிங்களா? 137ன்னு அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 237ன்னு அடிச்சிருக்காங்க. இங்கே 730ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. இங்கே 1லேருந்து ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 2ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போது இங்கே எக்ஸ்ட்ரா உள்ள நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 0 தான் இருக்குது. 1 நமக்கு 731 1, சரிங்களா? 731 பாக்ஸ் பண்ணி வரணும் அப்படின்னா 0க்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணாங்கன்னா 739 பாக்ஸ் பண்ணி வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிஎஸ்சிபிசியில் 73 37 அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? மறுபடியும் நமக்கு சி போர்டு 2 தான் வரணும் அப்படின்னா நமக்கு 732 இந்த நம்பர்ஸ் வந்து வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அங்கே எடுத்திருக்க நம்பர் வந்து பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு 2 டைம், அதாவது பிசி 37 பிசி 37, சரிங்களா? இங்கே ஏபி 73 ஏபி 73ன்னு சொல்லி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் தரமாக நம்ம வந்து பார்த்தோன்னா நாளைக்கு ஏபி 73 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? 732. ஸோ நான் இந்த இப்போ சொல்லக்கூடிய நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
731, அதே மாதிரி 739. ஸோ மற்ற நம்பர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னாலும் இந்த மூன்று நம்பர்ஸை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ். ஏன்னா கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் கேப் போட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ ஏபி 73 செப்பரேட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபி 73 சரி, 37மே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 732, 731, 739 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பரை 4 டிஜிட்டில் எடுத்து ட்ரை பண்ணணும்னு வச்சிங்கன்னா 4 டிஜிட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி போர்டு எப்படி அடிச்சிட்ருக்காங்கிறத பாருங்கள். ஸோ ஏபி 73 அப்படிங்கிற நம்பர் கம்பல்சரி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபி மட்டும் 73 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, சார் நம்ம ஒரு பேட்டர்ன் சொல்லியிருந்தோம் நேற்றுக்கு 25, 28, 45. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம். 80, 50 ஃபாலோயிங் நம்பர்ஸ் இல்லாமையே இந்த நம்பர்ஸ்லாம் வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த நம்பர் ஃபுல்லாக நமக்கு ரிசல்ட்டை வந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ 28 அப்படிங்கிறது நமக்கு திருப்பி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? அப்போது இந்த 25, 45லேருந்து நமக்கு எப்படி வேணாலும் வரலாம். ஸோ விருப்பம் உள்ளவங்க எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போது நம்ம ஏபி 73 அப்படிங்கிற நம்பர் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம், சரிங்களா? ஏபி 73 வச்சுட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது நம்பர் வேறு நம்பர்ஸ் எதுவும் தோணுச்சுனா எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க, உங்களோட விருப்பம். எனக்கு அஞ்சாவது நாளும் வந்துச்சுன்னா ஒரு வேளை 732 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். 732, 731, 739, சரிங்களா? இந்த மூன்று நம்பர்ஸையும் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சி போர்டு வேறு ஏதாவது வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எதனால் அந்த இடத்துல சி போர்டு டபுள்ஸ் கொடுக்குறேங்கிறத பாருங்கள். 6, 4, 8, சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்துக்குங்க. ரெட்டைப்படையில் உள்ள நம்பர் 2, 4, 6, 8, 0 தான். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா ஏபி 73 எடுத்தாச்சு. அப்போ இந்த வரிசையில் பார்த்தோம்னா 6 அடிச்சிட்டாங்க, 4 அடிச்சிட்டாங்க, 8 அடிச்சிட்டாங்க. இன்னும் இந்த ரெண்டும் இந்த 0 தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா 730ம் கொடுத்துருக்கேன், சரிங்களா? 732 கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நம்ம 739 வந்து ஒரு வேளை கம்மி பண்ணாங்கன்னா அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குனால அதை கொடுத்துருக்கேன். ஸோ அது இல்லாமல் நமக்கு 1 9 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுனாவே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 7 1 9. ஸோ மறுபடியும் நமக்கு ஒரு 0 வரணும். சரி, உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள் 1 7 0 9, சரிங்களா? ஸோ இதில் நமக்கு பாக்கி இருக்கிற நம்பரை வந்து பாருங்கள். 7 அடிச்சிட்டாங்க, 1 அடிச்சிட்டாங்க, 9 அடிச்சிட்டாங்க. இன்னும் நமக்கு 0 வராமல் இருக்குது. போர்டு பிளேயர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 0 இன்னும் 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு சான்ஸ், 1 வீக்லாம் இல்லை, இன்னும் 2 நாளில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கே வர்றதுக்கான சான்ஸ் இருக்கனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி 773 கொடுத்து 730 வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? 732 739 இந்த மூணு நம்பர்ஸும் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி நம்ம சொன்ன நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்கான நம்பர் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.